இன்னைக்கு நைட் என்ன சாப்பாடுமா?
இது வந்து ஒரு தோசையும் சட்னியும், ஒரு புதுமையான சட்னி. புதுமையான இல்லை, பழைய சட்னி தான். அது எங்கள் அம்மா எப்படி செய்வாங்க அந்த சட்னி அரைப்பறேன். அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கணும். பாரு, ஒரு மூணு சின்ன வெங்காயம், ஒரு மூணு பெரிய வெங்காயம், பத்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு பூண்டு ஃபுல்லாக போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய் ஒரு ரெண்டு சில்லு நறுக்கி போட்டிருக்கேன். மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கேன். இந்த சட்னி வந்து சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அம்மா செய்வாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் ஆளுங்கெலாம் நிறையானால இந்த மாதிரி செய்வாங்க. நிறையாவும் இருக்கும், ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நல்லா இதாக இருப்பாங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு பச்சை மிளகாய் போட்டு புளி போட்டுக்கலாம். இது வந்து கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் இது போட்டு நல்லா வதக்கிக்கலாம் ஒரு நிமிஷம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நம்ம சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நான் இதோட அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நல்லா கடுகு பருப்பு போட்டதுனால இதோட விட்டுறேன். இப்போ வந்து பாப்பா கொடுக்கலாம். பாப்பா சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எங்கள் பாரம்பரிய சட்னி, எங்கள் பரம்பரை பரம்பரையாக அந்த சட்னி வைக்கிறோம். எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்.
நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நான் செஞ்சிருந்த பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.